அப்படியானா அதிக செலவு செஞ்சு செய்யக்கூடிய எந்த வேளாண்மையும் இந்த மக்களுக்கு பொருந்தாதுன்னு நான் சொன்னேன். நான் அப்போ கூட இருந்த விஞ்ஞானிகள்லாம் சொன்னாங்க, அது சரிதான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இதெல்லாம் வந்து அறிக்கையில் வைக்கணும், ஆண்டு அறிக்கையில் வச்சுட்டு நம்ம ஆராய்ச்சி முறைகளை மாற்றணும், அதிக செலவில்லாத வேளாண்மையை கொண்டு வரணும்னு பேசினேன். அப்போ நண்பர்கள் சொன்னாங்க, அதுதான் சரியில்லை. என்ன சரியில்லை அப்படின்னு. நாம் என்ன செய்யணுங்கிறத கோயில்பட்டியில் தீர்மானிக்கலை, நாம் என்ன செய்யணுங்கிறத கோயம்புத்தூரில் முடிவு பண்ணுறாங்க, அல்லது டெல்லியில் முடிவு பண்ணுறாங்க, அல்லது அமெரிக்காவில் முடிவு பண்ணுறாங்க. இந்த கோயில்பட்டி ஆராய்ச்சி நிலையத்தில் செய்யப்படுகின்ற ஆராய்ச்சிகள் பயன்படாதுன்னு எழுதினோம்னா இந்த கட்டடத்தை மட்டும் எடுத்து மூடிடுவாங்க, நம்மெல்லாம் வெயிலில் விரிவாக்க பணியாளராக அலைய வேண்டியிருக்கோம்னு சொன்னாங்க. வெயில்ல அலைய வேண்டியிருக்குங்கிறதுக்காகவே உங்க பையன் கட்டிட்டு அழ போறாங்கிறதுக்காக நான் வெளியில வர முடிவு செஞ்சேன். நான் அதனுடைய என்னுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான பங்கு வகித்தவர்கள் நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. இப்படியே அடுக்கடுக்கா அடுக்கி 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 நான் சொல்ல முடியும். அதில் அன்னைக்கு எனக்கு மேல் அதிகாரியாக இருந்தது மீனாட்சின்னு ஒரு கேரள பெண்மணி இருந்தாங்க. முதல்ல அவங்கள்ட்ட தான் சொன்னேன், எனக்கு விட்டுட்டு போட போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி அடைஞ்ச மாதிரி இப்படி நின்று உட்காந்துட்டு, ஏன் என்ன விஷயம்? இல்லை, நான் ஒரு வேளாண் குடும்பத்துலேருந்து வந்திருக்கிறேன், இந்த வேளாளர்களை அழியறதுக்காக ஒரு வேலையை செஞ்சிருக்கிறது எனக்கு பிடிக்கல, போகிறேன் நான் சொன்னேன். அப்போ அவங்க மறுபடியும் கேட்டாங்க, போய் என்ன பண்ணுவீங்க? நண்பர்கள் இருக்கிறாங்க, சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அவங்க நிலத்தெல்லாம் போய் செய்வேன் அப்படின்னு சொன்னேன். உங்கள் அப்பா அம்மா பணத்திலேயே செலவுலையே நீங்கள் ஆளாயிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, இந்த அரசாங்கம் நிறையா செலவழிச்சிருக்கு, நூலகத்துக்காகவும் ஆய்வகத்துக்காகவும் வேலை செஞ்சிருக்குது, பேராசிரியர்களுக்கு சம்பளம் போட்டிருக்குது, அப்புறம் தான் நான் ஆளாயிருக்கேன், அதுக்காக விவசாயிகள் அழிவதற்கு நான் காரணமாக இருக்கணுமான்னு கேட்டேன். அதை சொன்னாங்க, அதெல்லாம் இல்லை, உங்கள் அறிவு ரொம்ப விரிஞ்ச மட்டத்தில் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி. அதுதான் அன்றைக்கி நான் அன்றைக்கி மீனாட்சி சொன்னதான் நடந்துச்சு. அப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டேன். நான் கொஞ்சம் பொறுமையாக இரு, நடுத்தரில் போய் நின்றுடாத, எங்கேயாவது வேலைகளாக கிடைச்சா பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதை விட்டுட்டு போ. அப்போ இன்னைக்கு வந்து இந்தியா முழுவதும் விவசாயிகள் தற்கொலை பண்ணி செத்து இருக்கிறாங்க. கடந்த பதினஞ்சு வருஷத்துல ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் விவசாயிகள் தற்கொலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. என்னடா அப்படின்னு கேட்டா, கடன் வாங்கி விவசாயம் பண்ணேன், கடனை திருப்பி அடைக்க முடியல, ஆகையினால தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா இப்படி எல்லாம் நடக்குங்கிறது எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுலேயே தெரியும். அவ்வளவுதான் வித்தியாசம். எனக்கும் மற்றவங்களுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசம் எங்கே தான் போக போகுதுங்கிறது எனக்கு அறுபத்தாறுல தெரியும்.